Welcome to Kathijawithiq channel. இன்னைக்கு மிகவும் சுலபமான முறையில் ஒரு டூ மினிட்ஸில் வந்து நம்ம வந்து முருங்கை முருங்கைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். அந்த பொரியல் எப்படி செய்கிறதுங்கிற வாங்க நம்ம பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறதையும் இப்போ நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் வாங்க. முருங்கைக்காய் பொரியலுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கோங்க. முருங்கைக்காய் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ காலையில் தான் காய் வந்து மரத்துலேருந்து பிச்சுட்டு வந்தோம், அதனால் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக செய்யலான்னு வச்சுருக்குறோம். அதுக்கப்புறம் என்னென்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு இடித்து போடுங்க முருங்கைக்காய் பொரியலுக்கு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் தக்காளி, அப்புறம் ஆஸ் யூஷுவலாக நம்ம பயன்படுத்துகிற மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள் போடுங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதில் இதோட நான் அடிஷ்னலாக என்ன போடுவேன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்ப்பேன். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு கலந்து தான் செய்ய போகிறேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே, ஒரே மாதிரியே செஞ்சு சாப்பிட்டாலும் நமக்கு போர் அடிக்கும்ல. கடைசியாக இறக்கும் போது கொத்தமல்லி தழை போட்டு நான் இறக்கிற போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க முருங்கைக்காய் பொரியல் எப்படி செய்யறதுங்கிறத வாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல நல்லா வடை சட்டி காயட்டும், கழுவுனதுனால ஈரம் இருக்குது கொஞ்சம். நான் என்றைக்குமே எங்கள் வீட்டில் நல்லெண்ணெய் தான் பயன்படுத்துவேன். பொரியல் தானே, ஒரு ரெண்டு கரண்டி போதும். அதுக்கப்புறம் ஃபைனலாக கொஞ்சம் ஊற்றிக்கலாம் எண்ணெய். ரெண்டு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த பொரியல் வந்து ரொம்ப ரொம்ப சுலபமான முருங்கைக்காய் பொரியலுங்க, ஓகேங்களா? இது ரொம்ப சுலபமாக டக்குன்னு செஞ்சிடலாம். அது வேகிற நேரம் மட்டும்தான், முருங்கைக்காய் சீக்கிரமும் வெந்துடும். இப்போ இதுக்கு கடுகு உளுந்து போட்டுக்கிறேன். கடுகு உளுந்து போட்டாச்சு. கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சோண்டு இடித்த பூண்டு, கொஞ்சமாக போடுங்க, ரொம்ப போட்டுறாதீங்க. கொஞ்சோண்டு இடித்த பூண்டு. நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேனு இந்த ட்ரிப் என்ன பண்ணினேன், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு கலந்து செய்கிறேங்க. பெரிய வெங்காயம் குறுக்கு வாக்கில் நறுக்கியிருக்கேன். அப்புறம் ஒரு கை சின்ன வெங்காயம். ஒரே மாதிரி எதுக்கு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடுவோமே. இதெல்லாம் நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கி விடுங்க. வாசனையே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு எடுத்து தட்டி வச்சுக்கோங்க. அது ஒரு ஃப்ளேவருக்காக தானே நம்ம போடுறோம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா, பச்சை மிளகா ஒன்று போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு சின்ன தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி ஒன்றே ஒன்று போடுங்க. தக்காளியை நல்லா மசிச்சு விட்டுருங்க. நல்லா மசியணும், அப்போதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சாம்பார் சாதத்துக்கெலாம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னைக்கு காலையில் தான் முருங்கைக்காய் பறித்த மரத்துலேருந்து, அதனால் வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு.
தக்காளி பழம் ஒன்று நறுக்கி போட்டுருங்க. ரொம்ப டேஸ்டான முருங்கைக்காய் பொரியல் செய்ய போகிறேன். ஒரே மாதிரி செஞ்சு சாப்பிட போர் அடிக்குது இல்லைங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிருக்காங்க. இந்த வெ தக்காளி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தக்காளி வந்து நல்லா மசியணும். ஏன்னா கொஞ்சம் முழுசு முழுசாலாம் கடந்தோம்னா நல்லா இருக்காது. இந்த பாப்பாலாம் சாப்பிட்டுச்சுன்னா எடுத்து எடுத்து கீழே போடும். அதனால கொஞ்சம் மசியறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை கொஞ்சம் நல்லா மசியட்டும். மசிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம மசாலா பொருள்லாம் ஒவ்வொன்றா சேர்க்கலாம். ஓகேங்களா? நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்கினதுங்க நாட்டு கொத்தமல்லி. இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா, இன்னும் அப்படியே பச்சை பசேன்னு தலை தலைன்னு இருக்குது பார்த்தீங்களா. ஃப்ரிட்ஜில் நம்ம கரெக்டான பதத்தில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சா சூப்பராக இருக்குங்க. தக்காளி பாருங்கள் நல்லா மசிஞ்சிருச்சு. சரியாக மசியலைன்னா இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்படி ஊற்றிக்கிட்டிங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சிரும். இப்போ முருங்கைக்காய் பொரியலுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத போடலாம். கொத்தமல்லி தூள், கொத்தமல்லி தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அவ்வளோதான். மஞ்சத்தூள், மிளகா, கொத்தமல்லி தூளும் மஞ்சத்தூள் நம்ம போட்டுக்கலாம், ஒன்றும் தெரியாது. ஆனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப காரமாயிடக்கூடாது, அதுதான் முக்கியம். ரொம்ப காரமானாலும் ஒரு மாதிரி எரிச்சு கிடக்கிற மாதிரி ஆயிடும். மிளகாத்தூள் அவ்வளோதாங்க. எவ்வளோ ஈஸியான பொருள் பார்த்து, ஈஸியான பொருளுங்க. வீட்டில் உள்ளதை வச்சு அப்படியே செஞ்சிடலாம். நல்லா கிண்டிடுங்க. அடி பிடிக்காமல் இருக்க லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, லைட்டாக தான் ஊற்றணும். ஏன்னா இப்போ இந்த மசாலா வாசனை கொஞ்சம் அப்படியே இந்த பச்சை வாசனை போனோன்னே இதில் அப்படியே முருங்கைக்காயை போட்டு அப்படியே வதக்குங்க. கொஞ்ச நேரம் முருங்கைக்காய் இதிலே வதங்கணும், அப்புறமா தான் நம்ம தண்ணி ஊற்றணும். ஓகேங்களா? இது பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நறுக்கி வச்சிருக்க முருங்கைக்காயை எடுத்து போட்டுருங்க. நம்மளாம் டக்கு டக்குன்னு தண்ணி ஊற்றிடுவோம்ல, அப்படி ஊற்றாதீங்க. கொஞ்ச நேரம் வந்து இதில் கொஞ்சம் வதங்கட்டும். காலையில் பறித்த காயில் அப்படியே உடனே செஞ்சோம்னா அது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கு தான் அப்படியே நல்லா வதக்கிடுங்க. எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி அப்படியே வதக்கிட்டு ஒரு டூ மினிட்ஸ் டூ மினிட்ஸ் கூட வேணாம், ஒன் மினிட் ஒன் மினிட் வந்து அப்படியே ஊற வச்சுருங்க.
ரெண்டு நிமிஷம் வேண்டாம், ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே முருங்கைக்காயை நல்லா இதில் அப்படியே சுருள சுருள கிண்டிட்டு, இன்னும் நான் தண்ணி ஊற்றலை, ஓகேங்களா? அப்படியே கிண்டிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி என்ன செய்யணும், தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம என்ன செய்யணும், கொத்தமல்லி தழை தூவி இறக்கிற வேண்டியது தான். இந்த மாதிரி ஒருக்கா செஞ்சு பாருங்க. இல்லை வேறு எந்த ஸ்பைசஸும் நான் சேர்க்கலை. ஸ்பைசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பூண்டு மட்டும்தான் நம்ம சேர்த்துருப்போம், வேறு எதுவுமே சேர்க்கலை. வாசனையாக இருக்குங்க. புதுக்காய் இல்லை, அப்படியே மரத்துலேருந்து பறிச்சுட்டு வந்து செஞ்சதில்ல. ஓகேயா? இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றுங்க. முருங்கைக்காய் முங்குற அளவுக்கு இருக்கணும், அப்போ தான் வேகும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. தேவையான அளவு உப்பு பத்தலைன்னா அப்புறம் பார்த்துக்கலாம். உடனே ஃபஸ்ட் டைமே போட்டுறாதீங்க. போட்டுட்டிங்கன்னா அப்புறமா அந்த உப்பை நம்மளால் திருப்பி எடுக்க முடியாது. அதெல்லாம் கம்மியாக போட்டுட்டு கூட நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். இதை நல்லா பாயில் ஆகட்டுங்க. இங்கே பாருங்க, முருங்கைக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. அப்படியே சுருள சுருள கிண்டிருங்க. ரெண்டு கரண்டி தான் எண்ணெய் ஊற்றினா போதும், அதுக்கு மேலாம் ஊற்றிடாதீங்க, அதே நிறையா இருக்குது எனக்கு. அவ்வளோதான், நல்லா சுருள சுருள வந்துருச்சு. இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக போடுங்க கொத்தமல்லி, சும்மா ஒரு ஃப்ளேவருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கடைசியாக ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை நறுக்கி போட்டுருங்க. இது நாட்டு கொத்தமல்லியாக ரொம்ப வாசனையாக இருக்குங்க. இன்னும் வாசனை அதிகமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோதான், முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் சாதம், தயிர் சாதம், எல்லா சாதத்துக்குமே நல்லா இருக்கும். எந்த மசாலாவும் வேறு எதுவும் சேர்க்கலை. வீட்டில் உள்ள பொருளை வச்சே முருங்கைக்காய் பொரியல் ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். என் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எல்லாரும் என் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.